Srilanka கிழக்கு மாகாணம் கல்குடா தொகுதியின் ஓட்டமாவடி பிரதான வீதியில் இன்று ஒரு கவன ஈர்ப்பு ஊர்வலம் ஒன்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே காணி விடயத்தில் குறிப்பாக கல்குடா பிரதேசத்து முஸ்லிம்கள், கல்குடா பிரதேசத்தின் கோரளை பற்றி கோரளை மேற்கு முஸ்லிம்கள் பாதிக்க நில விடயத்தினால், காணி விடயத்தினால் பாதிக்கப்படுவதாக கூறி இந்த பதாகை ஊர்வலம் இடம்பெற்றதை காணக்கூடியதாக இருந்தது. அதாவது இந்த ஊர்வலத்திலே காணப்பட்ட பொது மக்களினுடைய கருத்தினை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்திலே 25 வீதமான முஸ்லிம்கள் வாழுகின்றார்கள். ஆனால் காணி 1 வீதம் மாத்திரமே அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தற்போது கல்குடா தொகுதியின் முஸ்லிம் பிரதேசத்து மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற காணியின் விஸ்தீரணம் 25 சதுர கிலோமீட்டர் அளவுதான் என்பதாகவும் இவர்கள் கூறுகின்றார்கள். உண்மையிலே விகிதாசாரப்படி இந்த பிரதேசத்து மக்களுக்கு 2632 சதுர கிலோமீட்டர் நிலங்கள் இவர்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்றும், ஆனால் 25 சதுர கிலோமீட்டர் பரப்புக்குள்ளேயே இந்த முஸ்லிம் பிரதேசங்கள் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று குறை கூறுகின்றார்கள். அந்த அடிப்படையிலேயே காணிகள் நிலங்கள் எல்லை நிர்ணயம் என்ற அடிப்படையிலே, அதாவது முன்மொழியப்பட்ட இந்த காணிகளின் எல்லை நிர்ணயத்தினை எமக்கு கிடைக்க வேண்டும், எமக்கு தரப்பட வேண்டும் என்ற வகையிலேயே கல்குடா பிரதேசத்தின் முஸ்லிம் பிரதேச செயலகங்களில் வாழுகின்ற, அதாவது கோரளை மத்திய கோரளை மேற்கிலே வாழுகின்ற முஸ்லிம்களால் இந்த பதாகை ஊர்வலம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் சில குழப்ப நிலை இந்த இடத்திலே ஏற்பட்டதாக தெரிய வருகின்றது. அதன் காரணமாக முழுமையாக இந்த ஊர்வலம் இடம்பெறுவதை காண முடியாத ஒரு நிலைமையும் காணப்பட்டது. எது எப்படியோ இது ஒரு முன்னெடுப்பு. இது பல தரப்பினரையும் கவனத்துக்கு கொண்டு வருகின்ற விடயமாக பொதுமக்கள் கருதுவதாக நாம் இதனை கூறலாம். மாவட்டத்தினுடைய, நாட்டினுடைய, கொழும்பினுடைய முக்கிய தலைமைகள், பிரமுகர்கள் இந்த விடயத்தினை கவனத்தில் எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.